கிறிஸ்துக்கள் அருமையான கத்திர தேவ ஜனமி யாவரும் இசுக்கு சே நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன் தெய்வன் எனக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆசிர்வாதமான தெய்வ செய்தி நம்ம பார்ப்போம் கத்தர் உன் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார் நீதிமொழிகள் பதிமூன்று பன்னெண்டு இடத்தை வாசிப்போம் நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இழைக்க பண்ணும் விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் வேதம் சொல்லுகிறது அநேக ஜபத்துல ஆண்டு சம்பள காத்திருப்பார்கள் ஆனா காத்திருக்கும் அவங்க விசுவாசம் என்னன்னா பிசாசானவன் இனி உனக்கு கிடைக்காது இனி ஏமாற்றம் தான் வாழ்க்கையில சொல்லி உங்கள் விசுவாசத்தை அற்பமாக என்ன வைப்பான் ஆனால் சோந்து போய் இனிமேல் ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாரு ஏன் காரியம் கை கூடாது என்று எதிர்பார்த்துப்பாங்க ஆனால் கத்தர் உங்கள் எதிர்பார்ப்பை இன்றைக்கு கத்தர் நிறைவேற்றுவார் தாவிதருடைய வாழ்க்கையும் அப்படிதான் வந்துச்சு இளம் வயசுலே அவர் ஒரு ராஜாவாக அபிஷேகம் பண்ணினாலும் ஆனால் ராஜ்ய உடனே கிடைக்கப்படவில்லை ஏன்னா தாவித மேல் அநேக பொறாம அநேக இடங்களிலே தாவிதை கொலை செய்யும்படியாக அநேக ஆட்களை அனுப்பினார்கள் ஆனா தாவிதுக்கோ கத்தர் துணையா இருந்தார் இசர்வர் தேசத்துக்கு அநேக விரோதமாய் எழுப்பப்பட்டார்கள் மூவாப்பியர்கள் அமலீக்கர்கள் எல்லாமே இந்த தாவித மேலே எப்படியாவது கொன்றப்பட வேண்டும் என்று அநேக தீமையாக செய்து கொண்டிருந்தார்கள் தாவிதோடு கத்தர் இருந்தார் எடுத்து வாசிப்போம் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டு வருஷங்களை வாசிப்போம் எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரத்தை எனக்கு ஒத்தாசை வரும் என்று தாவிதை நம்பிக்கொண்டிருந்தார் சவுல் எப்படியாவது தாவிதை கொல்லப்பட வேண்டும் என்று எத்தனையோ தீர்மானம் எடுத்து ஆனா கடைசி வைக்கும் எல்லா ஆபத்திலையும் கர்த்தர் தாவிதை தப்பிக்க வைத்தார் சில நாட்கள் பிறகு சவுள் மறித்து போனான் போன உடனே கோத்திரத்திலே முதல் கோத்திரமாக யூதா கோத்திரம் மட்டும்தான் தாவிதை ராஜாவாக ஏற்றுக் கொண்டார்கள் பிறகு பாருங்க கொஞ்ச நாட்கள் பிறகு அந்த பதினோரு மீதியான பதினோரு கோத்திரங்களும் முழுமையாக இஸ்ரவல் ஜனங்கள் முழுதும் தாவிதை ராஜாவாக ஏற்றுக்கொண்டார்கள் இஸ்ரவல்தி ராஜாவாக அபிஷேகப்பட்டாலும் சொந்த ஜனங்கள் தாவிதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை இல்லாமல் இருந்தார்கள் ஆனாலும் பொறாமி நாளே சவுளும் தாவிதை கொள்ள ஆரம்பித்தார்கள் அநேக பெலிஸ்தர்கள் மூப்பியர்கள் அமளிக்கியர்கள் எல்லாரும் யுத்தம் செய்தாக தாவிய மேலே ஆனால் கர்த்தர் தாவித கூட தேவன் இருந்தால் அப்பொழுது சவுள் மறுத்தக்கப்புறம் முதல் கோத்திரம் யூதா மீண்டும் பதினோரு கோத்திரத்தையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு கொடுக்கப்பட்டு இசைவேளை ஆளும்படியாக தேவன் செய்தார் தேவன் உங்கள் எதிர்பார்ப்புகளை கத்தர் நிறைவேற்றி கொடுப்பா தாவிதை போய் பாருங்க நான் இஸ்ரவல் ஜனங்க ராஜா ஆகணும்னு நினைக்கல ஆனா நினைச்சது கத்தர் அவ்வளவு பெரிய தேவன் சாமி வேலை அபிஷேகம் பண்ணி இசைவழை ராஜாவா கொடுத்தாலும் ஜனங்களை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை இல்லாமல் ஆனால் எதிர்பார்ப்பு கத்த கொடுத்தா அதே போலதான் உங்களுடைய எதிர்பார்ப்பு ஆண்டவர் செய்வாரா செய்ய மாட்டாரா அவர் வாக்கு கொடுத்த கத்தர் வாக்கு மாற மாட்டாருங்க நிச்சயமா ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார் உன் வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்கு தத்த கொடுத்தா அந்த வாக்கு தத்தத்தை ஆமீன்றும் ஆமினிடவே இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே நிறைவேற்றுவா எதிர்பார்த்த கத்தர் மாற்றுவா நம்ம ஜெபிப்போம் ஆண்டவரே நிறைவேற்றுவார் காத்திருக்கிறத புது படம் அடைவார்கள் கழுகு போல இலை இலைப்பாடு அடைவார்கள் யாரெல்லாம் யாரெல்லாமாண்ட சமூகத்துல விண்ணப்பத்தோடும் ஜபத்தோடும் என் காடி கத்தர் என் எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவாரா நிச்சயமான சூழலா உன் மன விருப்பத்தை இன்றைக்கு கத்தர் உன் வாழ்க்கையில நிறைவேற்ற அவர் வளவராக்கிறார் நீ விசுவாசிக்கிறனுக்கு எல்லா கூடும் நீ மகிமை காண்பாய் என்னை ராஜாவா ஏற்றுக்கொள்ள மாட்டேறத நிறைவேற்றி போல உங்க வாழ்க்கையிலும் உங்க எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுப்பா கத்தரே காலிங்களை வாய்க்க செய்வா ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு ஜபிக்கிறப்பா ஆண்டவரை யாரெல்லாம் விண்ணப்பத்தோடு ஜபத்தோடு காத்திருக்க பிள்ளைகளை கத்தாமே உங்களை